ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், உன்னை விட்டு. நல்லா கவனமா இருங்க. கர்த்தர் அவர் தான் என் கூட இருக்க போறார். அல்லேலூயா வச்சுங்களேன். அவர் என்னோடும் இருக்கின்றார். அந்த வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி உனக்கு முன்னே போகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தர் எப்படி பிரிச்சு காட்டுறேன்னு பாருங்க. கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னாடி போகிறவர். அவர் முன்னாடி நம்மளை தான் போய்கிட்டே இருக்கிறார். அதே சமயம் அவர் உன்னோடும் இருக்கிறார், உனக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா வச்சுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன். அப்ப என்னுடைய கடவுள் வித்தியாசமானவர், உலகத்தில் இருக்கிற கடவுளை காட்டிலும் வித்தியாசமானவர். நான் தான் உலகத்திலே கடவுளை தேடி போகணும். ஆனா இங்கே என்னுடைய ஆண்டவர் அவர் வித்தியாசமாய் அவர் என்ன பேசுறாருன்னு பாருங்க. கர்த்தர் தாமே உனக்கு முன்னாடி போகிறவர், என் பிரச்சனைக்கு முன்னாடி போகிறவர், என் போராட்டத்துக்கு முன்னாடி போகிறவர், என் கஷ்ட காலக்கத்திலிருந்து அவர் எனக்கு முன்னாடி போகிறார். அவர் சும்மா போகல, என் கையை பிடித்து கொண்டு போகின்றார். அல்லேலூயா வச்சுங்களேன். நானா பிரச்சனையை இழுத்து வச்சேன், நானா கஷ்டத்தை இழுத்து வச்சேன், நானா சாபத்தை இழுத்து வச்சேன். ஆனா ஆண்டவர் என் கையை பிடித்து கொண்டு அவர் சொல்லுகிறார், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் சும்மா போகல, என் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து கொண்டு போகின்றார். அல்லேலூயா வச்சுங்களேன். எங்கே இருந்து இழுத்துட்டு போறார்? சாபம் நிறைந்திருந்த இடத்தை விட்டு அவர் ஆசீர்வாதத்தை நோக்கி என் கரத்தை பிடித்து கொண்டு வலுக்கட்டாயமாக என்னை இழுத்து கொண்டு போகின்றார். அல்லேலூயா வச்சுங்களேன். பாவம் நிறைந்திருந்த இடத்திலிருந்து என் கரத்தை பிடித்து கொண்டு பரிசுத்தம் இருக்கிற இடத்தை நோக்கி என்ன செய்கிறார்? கடந்து கொண்டு போகின்றார். அதோடு கூட அன்பில்லாத இடமாகிய வம்பும் சண்டையும் கலகமும் பிரிவினையும் கோபமும் நிறைந்த இடத்திலிருந்து என் கரத்தை பிடித்து கொண்டு அன்புள்ள இடத்திற்கும் சமாதானமுள்ள இடத்திற்கும் சந்தோஷமுள்ள இடத்திற்கும் அவர் என் கையை இழுத்து கொண்டு போகின்றார். அல்லேலூயா வச்சுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன். தேவைகள் நிறைந்திருந்த இடத்திலே நான் வீணாக கலங்கி பயந்து கொண்டிருந்த இடத்தை விட்டுவிட்டு தேவைகளே இல்லாத ஒரு இடமாகிய பரிசுத்த பர்வதத்திற்கு ஆண்டவர் என் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு போகின்றார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எதுவெல்லாம் எனக்கு என்னுடைய சிந்தனைக்கு எட்டாத காரியமாய் இருந்ததோ, புத்தி கெட்டாத அதிசயமான பெரிய காரியங்களை கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கும் எனக்கும் நிறைவேற்றப் போகிறார் என்று கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கர்த்தர் தாமே, அந்த ஆண்டவர் இயேசுதாமே நமக்கு முன்பாக போகிறவர். அவர் நம்மோடே இருக்கிறவர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா வச்சுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன்.
அப்ப இந்த மோசே மூலமா அந்த ஜனங்கள் விடுதலை ஆக்கப்பட வேண்டும். அதற்கு ஆண்டவர் மோசையினிடத்தில் வாக்கு பண்ணினார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். மோசே கிட்ட என்ன வாக்குத்தத்தம் பண்ணாரோ அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே எடுத்துட்டு போய் முற்பிதாக்கள் மேல போடணும். என்ன செய்யணும்? அந்த வாக்குத்தத்த வசனத்தை என்ன செய்யணும்? முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இந்த வாக்குத்தத்த வார்த்தை அவங்க மேல போட்டா அவங்க கிட்டையும் அதே மாதிரி தான் பேசியிருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் நிச்சயமா உன் கூட இருந்து என்ன செய்வேன், உன்னை அற்புதமாய் நடத்துவேன் என்று சொல்லுகின்றார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப முற்பிதாக்களோடு கூட இருந்த தேவன் மோசே நடத்துவது பேசுகிறார், நான் உன்னுடைய முற்பிதாக்களின் தேவன் என்று பேசுகின்றார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். முற்பிதாக்களோடு கூட இருந்த தேவன் நான் உன்னோடும் இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப அந்த ஆண்டவர் தான் நம்ம கூட இருந்துகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற நினப்பு இப்ப நமக்குள்ள வரட்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. சரி, அப்ப இந்த மோசைக்குள்ள பயங்கரமான விசுவாசம் வந்துருச்சு. அவன் ஏற்கனவே பலசாலி. ஆண்டவர் வந்து முட்செடி நடுவுல காட்சி கொடுக்கிறதுக்கு முன்னாடியே தன் ஜனத்திற்காய் பரிதவித்த ஒரு மனிதன். அவனுக்குள்ள ஆண்டவர் காட்சி கொடுத்த பிற்பாடு அவனுடைய விசுவாசம் பல மடங்கு பெருகிட்டு அவன் வல்லவத்து மேல வல்-, பெரிய வல்லமை பெற்றவனாய் மாறிவிட்டான். மிகுந்த தைரியசாலியாய் மாறிட்டான். ஏற்கனவே அவன் திறமசாலி, அவனை எதுக்கு யாரால என்ன செய்ய முடியாது முடியாது. ஆனா கர்த்தராகிய நான் அவனோடு கூட மோசையோடு கூட இருந்துட்டா மோசே மூலமா என் ஜனங்களை என்ன செஞ்சிடலாம், எளிமையான வழிகளில் என்ன செஞ்சிடலாம், கொண்டு வந்துடலான்னு கர்த்தர் நினைச்சு தான் மோசே கிட்ட போனார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திலே பலதரப்பட்ட பிரச்சனைகள் நிமித்தம், பாடுகள் நிமித்தம், உபத்திரவத்து நிமித்தம், பிசாசுனுடைய சோதனை நிமித்தம், பசி நிமித்தம், பஞ்சத்து நிமித்தம், வறுமை நிமித்தம், கடனை நிமித்தம், மற்றவருடைய ஏச்சு பேச்சுகள் நிமித்தம் நீங்க என்னவெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அவைகளெல்லாம் ஜெயிப்பதற்கு இன்று கர்த்தருடைய வார்த்தையை கவனமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை மோசேயை போல வல்லமையிலும் வல்லமையிலும் விசுவாசத்திலும் விசுவாசத்திலும் உங்களை பெருக பண்ணி உங்கள் காரியங்களிலே நீங்கள் வெற்றியடைவதற்கு என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளிலே தம்முடைய கரத்தை கொடுத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். நிச்சயமா சொல்றேன், நான் போகிற எல்லா இடங்களிலும் என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு துணை செய்து எனக்கு உதவி செய்து பல காரியங்களை வெற்றி சிறக்க என்ன உங்கள் முன்பாக சாட்சியாக நிறுத்தி கொண்டிருப்பாரானால் உங்களையும் கர்த்தர் பெரிய சாட்சியாய் மாற்றுவார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். சில பிள்ளைகளை ஊழியத்திற்கென்று கர்த்தர் பிரித்தெடுக்க போகிறார். அதற்கு இன்னைக்கு வாலிப பிள்ளைகளுக்கு அருமையான தலைமை போதகர் மூலமாக இன்று பிரத்யேக ஜெபம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பிரித்தெடுக்கப்பட வேண்டிய பிள்ளைகள் அது யாரா வேணா இருக்கலாம், உங்கள் பிள்ளையா இருக்கலாம், உங்கள் பிள்ளையா இருக்கலாம், சொல்ல முடியாது. ஒருவேளை எல்லா பிள்ளைகளையுமே கர்த்தர் அப்படி வல்லமையில வைக்கலாம். யார் ஆண்டவரை நம்புறாங்களோ, யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறாங்களோ, யார் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்களை இந்த மோசையை போல பெரிய வல்லவனாக தேசத்தை கலக்குகிற, தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் சிறைப்பிடித்து ஆண்டுடைய சமூகத்துக்கு கொண்டு வருகிற பெரிய பலசாலியாக கர்த்தர் ஏற்படுத்துவார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படி பலவான்களாக நம்முடைய பிள்ளைகள் மாற வேண்டும் என்றால் இன்னைக்கு நமக்குள் கொடுக்கப்படுகிற அந்த விசுவாசத்திலும் தைரியத்திலும் என்ன செய்யணும்? நாம் கொஞ்சம் பலப்பட வேண்டியது ஆண்டவருக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அவன் பயந்தான், அவன் தன்னுடைய பலவீனத்தை பார்த்தான். அது நிமித்தம் ஆண்டவர் அவனை சும்மா விடல. பலத்தின் மேல் பலத்தை கொடுப்பதற்கு அடையாளமாக உன் சகோதரனாகிய ஆரோனை உனக்கு பலனாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி, உனக்கு வல்லமையாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி, உனக்கு சவுண்டா சத்தமா கொடுக்கிறேன் என்று சொல்லி அவனை துணையாக கர்த்தர் அனுப்பினார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஒரு குடும்பத்தை கர்த்தர் பலப்படுத்துவதற்கு இன்னொரு குடும்பத்தை கர்த்தர் வைப்பார். ஒரு குடும்பத்தை கர்த்தர் தாங்குவதற்கு கர்த்தர் இன்னொரு குடும்பத்தை கர்த்தர் கொடுப்பார். ஒரு சபையை கர்த்தர் தாங்குவதற்கு இன்னொரு சபையை கர்த்தர் உண்டாக்கி தருவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படித்தான் ஆண்டவர் நாகர்கோவில்ல ஒரு கிளை சபையாக கர்த்தர் உண்டாக்கி கொடுத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் மாறுவதற்கு கர்த்தர் ஒரு புதிய கிளை சபையாக கர்த்தர் உண்டாக்கி தந்து கொண்டிருக்கின்றார்.